வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
தமிழக அமைச்சரை கண்டித்து அதிமுக போராட்டம். உருவப்படத்தை கிழித்து எறிந்ததால் பரபரப்பு. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 5 லட்சம் மருத்துவ காப்பீடு முதலமைச்சர் rangasamy அறிவிப்பு. புதுச்சேரியின் புதிய டிஜிபி பதவியேற்பு, முதல்வர் அமைச்சர்கள் வாழ்த்து.
இனி விரிவான செய்திகள்.
ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா வரை 604 கிலோமீட்டர் தொடர் பயணத்தை மேற்கொள்ளும் 15 மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளை புதுச்சேரி கடற்கரையில் உற்சாகமாக வரவேற்றனர். மாற்றுத்திறனாளி குழந்தைகளாலும் சாதிக்க முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் வேவ் ரைடர்ஸ் விளையாட்டுக் குழு ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா வரை 604 கிலோமீட்டர் தொடர் நீச்சல் பயணத்தை நடத்துகிறது. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு 604 கிலோமீட்டர் கடல் வழியாக 15 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கடலில் நீச்சல் பயணம் செய்கின்றனர். ராமேஸ்வரத்தில் கடந்த 5ஆம் தேதி கடற்பயணத்தை தொடங்கிய இவர்கள் நாளொன்றுக்கு 50 கிலோமீட்டர் வரை என 12 மணி நேரம் பயணிக்கின்றனர். இவர்கள் தொண்டி, காட்டுமாவடி, வேளாங்கண்ணி, தரங்கம்பாடி, பழையாறு, பரங்கிப்பேட்டை, புதுச்சேரி, மரக்காணம், மகாபலிபுரம், ஈச்சம்பாக்கம் வழியாக 10 நாள் முடிவில் இவர்கள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரை கண்ணகி சிலை பகுதியில் தங்கள் சாதனையை நிறைவு செய்ய உள்ளனர். இந்த சாகச பயணத்தில் பங்கேற்ற மாணவர்களை புதுச்சேரி கடற்கரை சாலையில் வரவேற்றனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், துணை சட்டப்பேரவைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் தேசிய மீனவர் பேரவை சார்பில் வரவேற்று அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நாளை காலை புதுச்சேரியிலிருந்து அவர்கள் சாகச பயணத்தை தொடர உள்ளனர். வரும் 15ஆம் தேதி சென்னை சென்று தங்களது சாகச பயணத்தை நிறைவு செய்கின்றனர்.
கேமரா பாருங்க, கேமரா கேமரா. மாஸ்டர் மாஸ்டர், இங்க பாருங்க, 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 இங்க பாருங்க. Okay okay okay, chill chill.
Come on everyone, cheer for the kids.
நாங்கள் பார்த்து பெருமைப்பட்டுருக்கோம். அதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் ரா அன்பழகன். 15 சிறப்பு குழந்தைகள் இந்த எங்கள் பிள்ளைங்களோட இதை வெளியில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம், முயற்சி எடுத்தோம். அதுக்கு வந்து SDAT sports, Tamil Nadu sports development முயற்சி எடுக்கிற எங்கள் 15 குழந்தைகள்.
புதுச்சேரியின் புதிய டிஜிபியாக ஷாலினி சிங் IPS பதவியேற்றுக் கொண்டார். முன்னதாக அவருக்கு புதுச்சேரி போலீசார் சார்பில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. புதுச்சேரியின் டிஜிபியாக கடந்த ஓராண்டாக ஸ்ரீனிவாஸ் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த ஜூலை மாதத்துடன் அவர் ஓய்வு பெற்றார். இதனை அடுத்து புதுச்சேரியின் புதிய டிஜிபியாக டெல்லி காவல்துறையில் குற்றப்பிரிவு சிறப்பு அதிகாரியாக செயல்பட்டு வந்த IPS அதிகாரி ஷாலினி சிங்கை மத்திய அரசு நியமித்தது. இதனை அடுத்து நேற்று புதுச்சேரி வந்த இவர் புதுச்சேரியின் டிஜிபியாக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு புதுச்சேரி காவல்துறையின் உயர் அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக புதிய டிஜிபிக்கு புதுச்சேரி காவல்துறை சார்பில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து அவதூறாக பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசனை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுகவினர் அமைச்சரின் உருவப்படத்தை கிழித்தும் காலால் மிதித்தும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசிய அவதூறு கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் அன்பரசனின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் புதுச்சேரி அதிமுகவினர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் அன்பரசனின் புகைப்படத்தை கையில் ஏந்தி அவரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து புகைப்படத்தை கிழித்தும் காலில் போட்டு மிதித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்த அதிமுகவினர் திடீரென சாலையில் அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அதிமுகவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தனர்.
டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். பொதுச் செயலாளர் எடப்பாடியார், பொதுச் செயலாளர் எடப்பாடியார், பொதுச் செயலாளர் எடப்பாடியார். டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். செருப்பா அடிக்காத நாய, நாய் வந்து எங்க அம்மா.
புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருடத்திற்கு ரூபாய் 5 லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டுவரப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் 9வது நாளான இன்று உறுப்பினர்கள் கேள்வி பதில் நேரத்தில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டத்தை எந்த மருத்துவமனைகளை ஏற்றுக்கொள்வதில்லை என்றும், குறிப்பாக மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் கூட ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டை ஏற்றுக்கொள்வதில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் இதனால் ஏழை எளிய மக்கள் அவசர சிகிச்சை பெற முடியாமல் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை புதுச்சேரியில் சரியான முறையில் அமல்படுத்த முடியவில்லை. இந்த திட்டத்தை சீர்படுத்தி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மஞ்சள் அட்டை உள்ளிட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருடத்திற்கு ரூபாய் 5 லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டுவரப்படும் என்றார்.
நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களுக்கு புதுச்சேரி AITUCயின் முயற்சியால் 8 லட்சம் மதிப்பிலான பொருட்களும் 1 லட்சம் பணமும் வழங்கப்பட்டது. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு பெரும் வெள்ளத்தால் 300க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து, வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து ஆயிரக்கணக்கான மக்கள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பகுதியில் பெருமளவு தேயிலை தோட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களும் சாதாரண ஏழை எளிய மக்கள் அதிக அளவில் இருந்து வருகின்றனர். இந்த மக்களுக்கு உதவிட AITUC அகில இந்திய தலைமையும் கேரள மாநில AITUCயும் வேண்டுகோள் விடுத்தது. இதனை ஏற்று AITUC Puducherry மாநில குழு சார்பில் புதுச்சேரியில் பெரிய மார்க்கெட், சண்டை மார்க்கெட், சாலையோர கடைகளிலும் நிதி பொருட்கள் கடந்த ஒரு வார காலமாக வசூலிக்கப்பட்டது. அப்படி பெறப்பட்ட நிதி 1 லட்சமும் ரூபாய் 8 லட்சம் மதிப்பிலான பொருட்களை லாரி மூலம் இன்று புதுச்சேரியிலிருந்து கேரளாவிற்கு புறப்பட்டது. இந்நிகழ்வின் போது AITUC மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம், AITUC மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா, பெரிய மார்க்கெட் சங்க கௌரவ தலைவர் சுப்பிரமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மரக்காணம் பகுதியில் 3 நாட்களாக பெய்த கனமழையால் கடல் போல் காட்சியளிக்கும் உப்பளம் உப்பு உற்பத்தி அடியோடு பாதிப்பு. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் மத்திய மாநில அரசுகளுக்கு சொந்தமான சுமார் 3500 ஏக்கர் உப்பளங்கள் உள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு திடீரென கனமழை பெய்தது. இந்த கனமழையால் உப்பளங்கள் முற்றிலும் மழைநீரில் மூழ்கி தற்பொழுது கடல் போல் காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக உப்பு உற்பத்தி அடியோடு பாதிக்கப்பட்டுவிட்டது. மீண்டும் உப்பு உற்பத்தி அடுத்த ஜனவரி மாதம்தான் துவங்கும் என உப்பு உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். கனமழையால் உப்பு உற்பத்தி தடைப்பட்டதால் இத்தொழிலை நம்பி உள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலையின்றி பொருளாதார சூழ்நிலையில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு பெய்த கனமழையின் போது மழைநீரில் அடித்து செல்லப்பட்ட நபரின் உடல் உப்பனாறு வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்டார். புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக தொடர்ந்து கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனிடையே அன்றைய இரவு கனமழை பெய்தபோது ஜீவானந்தபுரம் மேட்டிலிருந்து இறங்கும் சாலையை இருசக்கர வாகனத்தில் கடக்க முயன்றபோது மழைநீர் வேகமாக சென்றதால் அதே பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவர் அடித்து செல்லப்பட்டார். இதனையடுத்து இரவு முதல் வாய்க்காலில் செல்லும் அனைத்து பகுதிகளிலும் தொடர்ச்சியாக தீயணைப்பு வீரர்கள் தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று மாலை ஆட்டுப்பட்டி உப்பனாறு வாய்க்கால் ஓரம் சிறுநீர் கழிக்க வந்த ஒருவர் சென்றபோது வாய்க்காலில் சடலம் மிதப்பதைக் கண்டு உடனடியாக அருகில் உள்ள ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் வாய்க்காலில் இறங்கி உடலை மீட்டு பார்த்தபோது மழை நீரில் அடித்து செல்லப்பட்ட ஐயப்பனின் உடல் என்பதை அவரது உறவினர்கள் உறுதி செய்ததைத் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் பிரேத பரிசோதனை செய்ய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஐயப்பனின் உடலை பார்த்த உறவினர்கள் கதறி அழுதனர். மழைநீரில் அடித்து செல்லப்பட்டவரின் உடல் 40 மணி நேரத்திற்கு பிறகு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவையொட்டி வெள்ளி மயில் வாகனத்தில் விநாயகர் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 64வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் 9ஆம் தேதி காலை துவங்கியது. தினந்தோறும் விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். பிரம்மோற்சவ விழாவையொட்டி உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டு உட்புறப்பாடுடன் விநாயக பெருமான் வெள்ளி மயில் வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டு சென்றனர். PPL T20 cricket போட்டியில் மாஹே மெகாலி ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி, ஒயிட் டவுன் ஜென்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் சீக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டி நடந்து வருகிறது. இதில் 6 அணிகள் பங்கு பெற்றன. நேற்று மதியம் தொடங்கிய போட்டியில் ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணியும் மாஹே மெகாலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் மோதின. டாஸ் வென்று மாஹே மெகாலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி பவுலிங் செய்து தீர்மானித்தது. 20 ஓவர் முடிவில் ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் எடுத்தது. ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணியின் ஜஸ்வந்த் ஸ்ரீராம் 52 பந்துகளில் 70 ரன் அடித்தார். தொடர்ந்து ஆடிய மாஹே மெகாலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி 18.3 ஓவர்களில் 1 விக்கெட் இழந்து 175 ரன் அடித்து 9 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மாஹே மெகாலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியின் அஜய் ரோஹிரா 58 பந்துகளில் 102 ரன் அடித்து பாண்டிச்சேரி பிரீமியர் லீக்கின் முதல் சதம் அடித்து சாதனை படைத்து ஆட்டநாயகன் விருது வென்றார். தொடர்ந்து நேற்று மாலை தொடங்கிய போட்டியில் White Town Gents Villianur Mohit Kings அணி மோதின. முதலில் பேட்டிங் செய்த ஒயிட் டவுன் ஜென்ஸ் அணி 20 ஓவர்களுக்கு 7 விக்கெட் இழப்பிற்கு 151 ரன் எடுத்தது. தொடர்ந்து பேட்டிங் செய்த வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை இழந்ததால் 18.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 99 ரன் எடுத்தது. இதில் ஒயிட் டவுன் ஜென்ஸ் அணி 52 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. புதுச்சேரியில் மத்திய சிறையில் உள்ள கைதிகளுக்கு வழங்க வேண்டிய பரோல்களை வழங்க உரிய உத்தரவிட வேண்டும், பரோல் மறுக்கும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக மகளிர் அணி சார்பில் முதலமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பாமக மகளிர் அணி மாநில செயலாளர் ராஜேஸ்வரி மனு ஒன்றை அளித்தார். அதில் புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் உள்ள 100க்கும் மேற்பட்ட தண்டனை சிறைவாசிகள் இருந்து வருகின்றனர். ஆயுள் தண்டனை சிறைவாசியான ஒருவர் அவசர பரோல் விடுப்பில் சென்று தலைமறைவாகிவிட்டார். அவரை காவல்துறையினர் திறன்பட செயல்பட்டு கைது செய்து அவருக்கு உடந்தையாக இருந்த மற்றவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைத்தனர். யாரோ ஒரு ரவுடி பரோலில் சென்று ஓடியதற்காக சிறையில் உள்ள ஒட்டுமொத்த தண்டனை சிறைவாசிகளையும் தண்டிக்கும் வகையில் அவர்களுக்கு உண்டான அவசர கால பரோல் விடுப்பை இதை காரணம் காட்டி சிறைத்துறை அனுமதி மறுத்து வருகிறது. தண்டனை சிறைவாசிகளுக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் இருந்து பரோல் ரிப்போர்ட் நல்லபடியாக வந்தாலும் அதற்கு ஏதாவது காரணம் கூறி அவர்கள் குடும்பத்தாரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் மட்டுமே பரோலில் அனுப்புவேன், இல்லையென்றால் இறப்பு மற்றும் திருமணத்திற்கு மட்டுமே பரோலில் அனுப்புவேன் என்று கூறி மறுத்து வருகின்றனர். எனவே அவர்களுக்கு உரிய நேரத்தில் பரோல் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். காரைக்காலில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக அரசு அதிகாரிகள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிரான உறுதிமொழி எடுக்கும் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது புதுச்சேரியை போதையில்லா மாநிலமாக மாற்ற உறுதியான முடிவை எடுப்போம். எனது நாட்டை போதையில்லா நாடாக மாற்ற என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்வில் காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் மற்றும் பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் ஔவையார் அரசு பெண்கள் கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதில் அரசு கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
தமிழக அமைச்சரை கண்டித்து அதிமுக போராட்டம். உருவப்படத்தை கிழித்து எறிந்ததால் பரபரப்பு. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 5 லட்சம் மருத்துவ காப்பீடு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியின் புதிய டிஜிபி பதவியேற்பு, முதல்வர் அமைச்சர்கள் வாழ்த்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.